ஹாய், வணக்கம். கந்தக்கடவுள் சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்னைக்கு விஜய் சாரை பற்றி பேச போகிறோம். என்னன்னா, நாற்பத்தோரு மரணங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பின்னாடி சொல்கிறேன். விஜய் சார் உண்மையிலேயே ரொம்ப நல்ல மனிதர். அந்த ரொம்ப நல்ல மனிதர் அப்படிங்கிறனால தான் அவ்வளோ கூட்டம் வருது, அவ்வளோ கூட்டம் அன்பு செலுத்துது. நிறைய தாய்மார்கள் சொல்கிறாங்க, அவர் பேச்சை கேட்கணும், அவர் மூஞ்சை பார்க்கணும், அவர் பேச்சை கேட்கணும், அவர் மூஞ்சை பார்க்கணும், அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. உண்மையா? இப்போது என்னன்னா, இப்பயும் திருவள்ளுவர் வரார், திருவள்ளுவர் திரும்பியும் வரார். என்னன்னா, தேரான் தெளிவும் தெளிந்த பின் ஐயுறவும் தீரா இடும்பை தரும்பார் திருவள்ளுவர். தேரான் தெளிவும் தெளிந்த பின் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். ஒருவனை நம்பினால் சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்பட்டால் நம்பக்கூடாது. இதுதான் விளக்கம். ஒருவனை நம்பினால் சந்தேகப்படக்கூடாது, சந்தேகப்பட்டால் நம்பக்கூடாது. எதுக்கு நாம் இதை சொல்ல வரோன்னா, இப்போ காட்சிகளை விவரிக்கிறோம். இப்போது விஜய் சார் வந்து பண்ணிக்கிட்டே வராரு, நல்ல கூட்டம். இப்போ எல்லா இடத்துலையும் அவருக்கு வந்து நல்ல வரவேற்பு, நல்ல இது இருந்துகிட்டே இருக்குது. என்னன்னா, கட்சியில் உள்ள ஆட்கள், அந்த பொது செயலாளர், அந்த நிர்மல்குமார், இப்படி எல்லாம் இருக்காங்கல்ல, புஸ்ஸி ஆனந்த், இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க தக்க நேரத்தில் தக்க இடத்துல சரியான யோசனையை வழங்கணும். அவங்க அதை வழங்குறது இல்லை. விஜய் சார் இவங்களை தான் நம்புகிறார். ஃபோன் மூலியம் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட தான் பேசுகிறார். புஸ்ஸி ஆனந்த் சொல்கிறதா உண்மை நினைக்கிறார். கீழே இறங்கி வரணும், எல்லார்ட்டையும் பேசணும். எம்ஜிஆர் எப்படி இருந்தார் அதே மாதிரி எல்லார்ட்டையும் பேசணும், எல்லார்ட்டையும் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கணும். விஜய் சார் இனி வந்து தமிழகத்தில் பெரிய நிலைமைக்கு போகணுன்னா கீழே இறங்கி வரணும். ஏன் அதை சொல்கிறேன் தெரியுமா? ஒரு ரெண்டு வேதனைக்குரிய விஷயம். ஒன்று, பிறந்த நாள் கொண்டாட வேணாம்னு சொல்லியிருந்தார் விஜய் சார். பிறந்த நாள் இவங்க கொண்டாடினாங்க. அப்போ சிஎம் கேண்டிடேட் யார்? யா சிஎம் கேண்டிடேட் யார்? விஜய் சார். புஸ்ஸி ஆனந்த போட்டோ பெருசாக இருக்குது, விஜய் சாரது சின்னதாக இருக்குது, இப்படி ஒட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி. இது முதல் குற்றம். எப்போதும் சிஎம் கேண்டிடேட் பாருங்கள், சென்ட்ரலில் இருக்கணும். அப்புறம்தான் மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர், மினிஸ்டர் எல்லாருமே சைடில் தான் இருப்பாங்க, இல்லை எல்லாம் கீழே இருப்பாங்க. ஆனால் இங்கே மாறி நடக்குது. தன்னை பெருமைப்படுத்திக்கிறாங்க. சிஎம் கேண்டிடேட்டை வச்சு தான் நீங்களாம் சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. இது இன்னைக்கு நேற்று நடக்கலை. அண்ணா முதல், கலைஞர் முதல், எம்ஜிஆர் முதல், ஜெயலலிதா முதல், அடுத்து ஸ்டாலின் வரை எல்லா போட்டோவும் பாருங்க. ஜெயலலிதா பெருசாக இருப்பார், எம்ஜிஆர் பெருசாக இருப்பாங்க, சைடில் தான் நிற்பாங்க இவங்கெல்லாம். மினிஸ்டர்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லாம். ஸோ எருங்காலத்தில் இந்த தப்பை அவங்க திருத்திக்கணும். ரெண்டாவதாக ஒன்று சொல்கிறேன், இந்த டிவிகே ஆப் இருக்கு இல்லையா, டிவிகே ஆப், இது யாருக்கும் தெரியாத உண்மை. இது இதை தெரிஞ்சுங்க. டிவிகே ஆப் வந்து இப்போ ஒன்றரை கோடி பார்த்துருக்காங்கிறாங்க, புரியுதா? ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த டிவிகே ஆப் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஏழு கோடி, எட்டு கோடி, ஒம்பது கோடி கேட்டிருக்காங்க. இது ஒருத்தர் மட்டும் அஞ்சு கோடி கேட்டிருக்காரு, அது இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுன்ருக்கார். பரவாயில்ல, அவர் கட்டுப்படியாகுது, அவர் ஓகே. யார் அவர் தெரியுமா? பாரதிய ஜனதா சமஸ்தானத்தை சேர்ந்தவர். நல்லா தெரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா சமஸ்தானத்தை சேர்ந்தவர். ஓகேவா? இந்த ஆப்பு ரெடி பண்ணவரும் விஜயும் நேரடியாக பேசிக்கிறது இல்லை, இவங்க இடைத்தரகர்கள் இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் இவங்க. இப்போ நடுவில் நடந்த நிகழ்ச்சிங்க, இது நிறைய பேருக்கு தெரியாது. அஞ்சு கோடி ரூபா பேசி இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுங்கன்னா விஜய் சார் அஞ்சு கோடியை ஸ்பாட்லேயே கொடுத்துட்டார். ஆனால் அவருக்கு அந்த சமஸ்தானம் பாரதிய ஜனதா ஆப் பண்ணாரு, அவருக்கு ரெண்டு கோடி தான் போயிருக்கு. இதுதான் நிறைய குற்றங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு கோடி போயிருக்கு. திரும்பி அவர் நச நசன்னு கேட்டு திரும்பி பிரச்சனை பண்ணி போலீஸ் கம்ப்ளைண்ட் போயிருக்கு. உடனடியாக கொஞ்சம் பணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது விஜய் சாருக்கும் தெரியும், இது விஜய் சாருக்கும் தெரியும். ஏன் நடவடிக்கை எடுக்கல நீங்கள்? நீங்கள் ஆரம்பத்திலே பயிர்களை களையலைன்னா பின்னாடி மண்டி போயிடும், பின்னாடி மண்டி போயிடும். அப்போது அவர் இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிக்கிறேன்ட்டாரு விஜய் சார் அன்றைக்கி. இப்போ நேர் டு நேர் பேச வைக்கிறதே இல்லை யாரையுமே. நேர் டு நேர் பேசினா மட்டும்தான் விஜய் சார் ஃபியூச்சரில் பெரிய லெவலுக்கு போக முடியும். இல்லைன்னா நடுவில் வந்து இதேமாரி சம்திங் ப்ராப்ளம் வரதான் செய்யும். இது கலிகாலம், நீங்கள் யாரையும் நம்பாதீங்க, நம்பினா ஆபத்து தான். ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் போய் இப்போ கொஞ்சம் இது இருக்குது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க ஒன்றரை கோடி மெம்பர் இருக்காங்கிறாங்க. ஆனால் ஒரிஜினல் டேட்டா என்ன சொல்லுது, தொண்ணூத்தொம்பது லட்சம் தான் இருக்காங்கன்று. அப்போ நேரடியாக நீங்கள் லிங்கில் இருக்கணும். அவங்க ஆப்பை அவங்களே அசஸ் பண்ண முடியாது, ஓப்பன் பண்ண முடியாது. எல்லாம் அவர் சமஸ்தானம் கையில் தான் இருக்குது. ஏன் ஃபுல் செட்டில்மெண்ட் ஆகலை? ஃபுல் செட்டில்மெண்ட் ஆனால் எல்லாமே இவங்க பக்கம் வரும். இப்படி கட்சி வளர்ச்சி எப்படி இருக்கும்? இது வந்து ரெண்டாவது குற்றம். முதல் குற்றம் சிஎம் கேண்டிடேட் தான் மெயினாக இருக்கணும். ரெண்டாவது இவர் எல்லார் கூடயும் நேரடி தொடர்பில் இருக்கணும். பணம் கொடுக்குற எல்லார் கூடயும் நேரடி தொடர்பில் இருக்கணும். நீங்கள் யாரையும் நம்ப முடியாது. இப்போ இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்குது. நிறைய மாவட்ட செயலாளர்கள் கட்சியிலே இல்லாத ஆளுக்கு போட்டிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை, அது பா காலப்போக்கில் அதெல்லாம் சரியாயிரும். அடுத்தது என்னன்னா, விஜய் சார் விவேகமாக நடந்துக்கணும், ரொம்ப முக்கியம். நீங்கள் விவேகமாக நடந்தால் மட்டும்தான் கரெக்டாக போகும். இல்லைன்னா விஜயகாந்தை காலி பண்ண மாதிரி காலி பண்ணிடுவாங்க. நல்லா புரியுதா? விஜயகாந்தை காலி பண்ண ரொம்ப தங்கமான ஆள் விஜயகாந்த்.
தங்கமான ஆள். திரைத்துறையிலையும் சரி அரசியல்லையும் சரி, திரைத்துறையிலையும் அரசியலையும் தங்கமான மனிதர். புரியுதா? அவருக்கு கோபம் வர மாரி இது ரிப்போர்ட்டரை கிளப்பி விட்டுருவா. அதான் ஒன்று இன்னும் அடிக்க போனார். புரியுதா? அதனால வீரமும் முக்கியம், அந்த இடத்துல விவேகம் முக்கியம். ஏன்னா சதி பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் விஜய் சார் நீங்கள் தான் அதை எல்லாத்தையும் பார்க்கணும். ஏன்னா குற்றம் டக்குன்னு எப்போ திரும்புன்னு யாருக்கும் சொல்ல முடியாது. கரூர் நிகழ்ச்சியில் நடந்த மாதிரி அதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு அம்மா, ரெண்டு குழந்தை, அது ரெண்டு வயசு குழந்தை. நேற்றையே ஒரு எபிசோடில் சொன்னோம், அது கஷ்டம். புரியுதா? கர்ப்பிணி பெண் அடிச்சுட்டு அழுகுறாங்க, புருஷன் செத்துட்டாருன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கலக்கமாகவே இருக்குது. ஏன்னா அரசாங்கத்து மேலே குற்றமோ வந்து மக்கள் மேலே குற்றமோ, ஆனால் குற்றம் நடந்துருச்சே, இனிமேல் என்ன பண்ண முடியும்? புரியுதா? ஆனால் வந்து நான் பார்த்த காட்சியில் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு போலீஸ்காரர் ஒருத்தர் மரத்து காம்பவுண்டு மேலே ஏறி உட்காந்துருக்கான். அவனை போ போன்னு தள்ளுறாரு. அந்த காட்சியை காட்டுறேன் பாருங்க. பத்து நிமிஷத்துக்கு மேலே தான் இறக்கு இறங்குறான் அந்த பையன். அப்போது நமக்கும் கொஞ்சம் சுய புத்தி சுய அறிவு வேணும். போலீஸ்காரர்கள் வந்து எல்லாரும் கெட்டவர்கள் சொல்ல முடியாது. இப்போ அந்த காட்சியை பாருங்க, ஏன் அவருக்கு என்ன தலையெழுத்தா? இதில் ஒரு போலீஸ்காரன் இறந்திருக்கார். அதனால குற்றம் எந்த பக்கத்துலேருந்து வேணாலும் வரலாம். ஆனால் விவேகங்கிறது ரொம்ப முக்கியம் விஜய் சார். நீங்கள் தான் அதை கரெக்டாக பார்த்துக்கணும். டபக்குன்னு குற்றவாளி ஆக்கிடுவாங்க, அதுதான் பிரச்சனையே. எந்த ஒரு சின்ன இது இல்லை பரவாயில்ல, எம்ஜிஆருக்கெல்லாம் ரெண்டு நாள் கூட்டம் இருக்கும். அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. அவர் வரானா ரெண்டு நாள் முன்னாடியே கூட்டம் நிற்குமா. அவர் எப்படி இருக்கு பாருங்க. அப்பெல்லாம் எந்த அசம்பாதமும் நடக்கலை, எல்லா கூட்டங்கள்லையும் எந்த அசம்பாதமும் நடக்கலை. ஆனால் இந்த கூட்டத்தில் தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. இது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அது தப்பு யார் செய்தார்கள் என்னங்கிறது பின்னாடி வரும். உண்மையை மறைக்க முடியாது, எப்போதும் உண்மையை மறைக்க முடியாது. அது வெளிவந்தே ஆகும். யார் குற்றம் பண்ணாலும் குற்றம் குற்றமே தான், அதில் மாற்றமே கிடையாது. அதனால் விஜய் சார் நீங்கள் எல்லாத்தையுமே நேரடியாக கையாளுங்க, நேரடியாக கையாளுங்க. அந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் எவ்வளோ லோ டெண்டர் எப்படி தெரியுமா? அந்த இடத்துல ரெண்டு பேர் தான் நிற்கலாம், ஆனால் பத்து பேர் நின்றுருக்கான். இது யார் குற்றம்? பத்து பேர் நின்றுருக்கான். ஒரு அந்த ரெண்டு மீட்டரா அந்த நாலு மீட்டருக்குள்ளே ரெண்டு பேர் தான் நிற்கலாம், பத்து பேர் நின்றுருக்கான். அதனால் அசம்பாவிதம். அதனால் விஜய் சார் நீ முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் கேளுங்க. எந்த இடத்துக்கு போகிறோம், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, எவ்வளோ ஜனங்க வருவாங்க, எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளோ, இதெல்லாம் வந்து கீழே இருக்கிறவங்க தான் சொல்லணும். உங்களுக்கு அவங்க சொல்கிறது இல்லை.
புரியுதா? இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க ஃபீல் பண்ணுறீங்க அதெல்லாம் ஓகே. ஆனால் முன்னாடி நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதெல்லாம் இனிமேல் வரும் நிகழ்ச்சியில் அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுடைய நேரடி கண்காணிப்பு இருக்கணும். கோடான கோடி தொண்டர்கள், கோடான கோடி தொண்டர்கள் அவ்வளோ அன்பு வச்சுருக்கா. நினச்சி பாருங்க, கோடான கோடி தொண்டர்கள் அவ்வளோ அன்பு வச்சுருக்கான். அந்த அன்பை காப்பாற்றணுன்னா நீங்கள் நிச்சயமாக மேலே உயர வரணும்னா மேலே உயரத்துக்கு வந்துடுவீங்க. அந்த மக்கள் வச்சிருக்க நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும். காப்பாற்றினா நீங்களும் வளரலாம், மக்களும் வளருவாங்க. மக்கள் வச்சிருக்க நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றுனீங்கன்னா நீங்களும் வளரலாம், மக்களும் வளருவாங்க. அதனால் இதை நீங்கள் கொஞ்சம் எங்களுடைய ஒரு சின்ன வேண்டுகோளாக கூட வச்சிங்க. கொஞ்சம் உங்களுடைய பக்கத்தில் நல்ல நாலேஜ் உள்ள பர்சன்ஸை பக்கத்தால் வச்சிங்க. அப்போ தான் வந்து நம்ம கைடு பண்ணி பெரிய லெவலுக்கு போக முடியும். கூட்டம் இருக்குது, தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஆனால் கைடு பண்ணி போகிறதுக்கு நமக்கு வழி வேணும். அதனால் அதை சாமர்த்தியமாக கொண்டு போகிறதுக்கு நிலை வேணும். அதற்கு நல்ல பவர்ஃபுல் மனிதர்கள் நிறைய ஐஏஎஸ், ஐபிஎஸ் இப்படி எல்லாரும் இருக்காங்க. உண்மையை பேசும் மனிதர்கள், முக்கியமாக உண்மையை சொல்லணும். புரியுதா? ஜால்ரா அடிக்கிறவனை வச்சுக்காதீங்க. உண்மையை பேசுகிற மனிதர்களை கூட வச்சுக்கங்க. எதிர்காலத்தில் இதை மாரி அசம்பாவிதங்கள் நடக்காமல் பார்த்துக்கலாம். மேலும் மேலும் நீங்கள் வளர்ச்சி பெறுவீங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது. இப்போலேருந்தே ஒரு டீமை ரெடி பண்ணுங்க. ஆப்புக்கு செட்டில்மெண்ட் ஆன மாதிரி தான் நீங்கள் கொடுத்துட்டீங்க, அங்கே போலியே. அதனால் அடுத்து பாருங்கள், இப்போது இந்த நிகழ்வால் நாலு பேர் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் இன்னும் நாலு அடுத்த செய்தியில் சொல்கிறோம். பெயிலில் வெளிவர முடியாத செக்ஷனில் போட்டிருக்காங்க. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த நியூஸில் அதை சொல்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.